வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சேத்துப்பாக்கம் ஊராட்சியில் ரூபாய் 27 லட்சம் நிதி ஒதுக்கியும் சாலை அமைக்காததால் விவசாயிகளும் பொதுமக்களும் பாதிப்புக்கு உள்ளாவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் சேத்துப்பாக்கம் ஊராட்சியில் சுமார் 6000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். ஊராட்சி மன்ற தலைவராக முரளி பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் இந்த ஊராட்சியில் அகரம் கண்டிகை கிராமத்தில் இருந்து மாகரல் ஊராட்சியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை வரையில் சுமார் 1 கிலோமீட்டர் வரையில் சாலை உள்ளது. இந்த சாலையில் 2022-23 ஆண்டு ரூபாய் 2,92,000 மதிப்பில் சிறு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. அதே ஆண்டில் ரூபாய் 8.5 லட்சம் செலவில் கதிரடிக்கும் களம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சாலை வழியாக விரைவில் மாகரல் செல்லலாம். அங்கிருந்து செங்குன்றம், கோயம்பேடு, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு விரைவாக சென்று வரலாம். ஆனால் இந்த சாலை தற்போது குண்டும் குழியுமாக சேரும் சகதியுமாக இருப்பதால் பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு தாமரைப்பாக்கம் சென்று அங்கிருந்து மேற்கண்ட பகுதிகளுக்கு சென்று வர வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் நேரம் வீணாவதுடன் எரிபொருளும் வீணாகின்றது. எனவே 25 ஆண்டுகளுக்கு முன்னர் போடப்பட்ட இந்த தார் சாலையை தற்போது பயன்படுத்த முடியாத அளவு மோசமாக உள்ளது. எனவே இந்த சாலையை சீரமைத்து தார் சாலை அமைத்து தர வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்களும் விவசாயிகளும் கோரிக்கை வைத்தனர். மேலும் சுமார் 700 ஏக்கர் பரப்பளவில் இந்த பகுதியில் உள்ள நிலத்தில் விவசாயிகள் நெல், பூ, காய்கறிகள் உள்ளிட்டவைகளை பயிர் செய்து வருகின்றனர். இவ்வாறு விளைவிக்கப்படும் பொருட்களை விரைவாக சென்னைக்கு கொண்டு செல்ல இந்த சாலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த சாலையை அமைத்து தர வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி அளிப்பு திட்டத்தின் கீழ் 2023-24 நிதியாண்டில் ரூபாய் 27 லட்சம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் நிதி ஒதுக்கியும் சாலை அமைக்கும் பணி ஆணையை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வழங்காததால் இந்த சாலை அமைக்கும் பணி கடந்த ஒரு ஆண்டாக தடைப்பட்டுள்ளது. எனவே போர்க்கால அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இந்த பிரச்சனையில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த தார் சாலையை அமைத்து தர வேண்டும் என கிராம பொதுமக்களும் விவசாயிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ராஜேந்திரன். நான் சேத்துப்பாக்கம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அகரங்கண்டிகை கிராமத்திற்கு உட்பட்ட விவசாயி. நான் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்திலையும் இருக்கிறோம். இந்த பகுதியில் வந்து பிரதான தொழிலே வந்து விவசாயம் தான். விவசாயத்தை நம்பி இந்த பகுதியில் ஒரு 700 ஏக்கர் வந்து விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். அறுவடை காலங்களில் இந்த விவசாய பாட்டியில தான் அந்த நெல், காய்கறி, பூ, மல்லிகைப்பூ, ரோஜா பூ போன்றதெல்லாம் விவசாயத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய பிரதான பொருட்களை சென்னைக்கு கொண்டு போகிறதுக்கு இதுதான் பாதை. சேத்துப்பாக்கத்து எங்கள் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராம மக்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாதை. இந்த பாதை வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாதை இது. ஆனால் இது வரைக்கும் இந்த பாதையை வந்து செப்பனிடலை. ஊராட்சி நிர்வாகம் வந்து பல முறை இந்த பாதையை வந்து போடணும்னு சொல்லிட்டு அதிகாரிகிட்ட முறையிட்டு அதுக்குண்டான அனுமதியெல்லாம் வாங்கி கூட அது யார் மூலியமா அந்த வேலை நிற்குதுன்னு தெரியல எங்களுக்கு வந்து உடனடியா. ரெண்டாவது வந்து இந்த சாலையை சீரமைச்சு கொடுத்தாக்கா சென்னைக்கும் திருவள்ளூர் டு செங்குன்றம் இணைப்பு சாலை வந்து பக்கத்துலேயே அருகாமையில் இருக்குது. அது வழியா தான் நாங்கள் வந்து நெல்லெல்லாம் எடுத்துக்கணும் மார்க்கெட்டுக்கு போக வேண்டியதா இருக்குது. ரொம்ப சிரமமா இருக்குது சார். மழை காலத்துங்கள்ல இந்த வழியா வரக்கூட முடியல. ஆடு மாடு கூட ஓட்டிக்கின்னு வந்து மேய்ச்சலுக்கு வர கால்நடையை நம்பி இருக்கக்கூடிய விவசாயிங்க கூட வர முடியாத ஒரு பகுதியா இந்த சாலை வந்து மாறி இருக்குது. வாய்ப்பு இருந்தும் இங்க போட முடியல. தலைவர்கிட்ட நாங்க பலமுறை சொல்லியோ நிர்வாகத்துக்கிட்ட சொல்லியோ அவர் போறதுக்கு உண்டான நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கிறாரு, தயாரா இருக்குது. ஆனா எந்த காரணத்தினால அது நிக்குதுன்றது எங்களுக்கு தெரியல. ஒரு தரமான சாலையா இந்த பகுதியில அமைச்சு கொடுத்தா இன்னைக்கு ஒரு 700 ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து பயனடைவாங்க. இந்த பயனடையக்கூடிய விஷயத்தை உடனடியாக அது துறை சம்பந்தமான அதிகாரிகள் தலையிட்டு எங்களுக்கு உடனடியாக அந்த சாலையை செப்பனிட போட்டு தரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.